வணக்கம் மக்களே, இன்றைக்கி நாம் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு வீடு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. அது லோ பட்ஜெட்டில் தான் வந்திருக்கு. புதுசாக கட்டியிருக்க வீடுங்க. இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹாலு, கிச்சன், அது போக பெட்ரூம் ஒன்று வந்துடுது. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா வெளிச்சமாக காத்தோட்டமாக இருக்க மாதிரி கட்டியிருக்காங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா 25 லட்சம் சொல்கிறாங்க. முன்னாடி டூ வீலர் நிறுத்திக்கிற அளவுக்கு பார்க்கிங் இருக்குது. மேலே ஸ்டெப்ஸ் போகிறதுக்கு வச்சுருக்காங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே வீடுகள் நிறைய ஆகிட்டுருக்குதுங்க. இந்த வீடு கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. மொத்தமாக பார்த்திங்கன்னா 1.75 சென்ட்டில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. நிறைய பேர் வாடகை வீட்டில் இருப்பீங்க, சொந்தமாக வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்கள இது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ஏன்னா கம்மியான பட்ஜெட்லேயும் வருது. 1.75 சென்ட் கிழக்கு பார்த்த வீடு வந்துட்டு உங்களுக்கு 25 லட்சம் சொல்கிறாங்க. சுற்றியும் பாருங்கள், உங்களுக்கு இந்த ஃப்ளாட் ஃபுல்லாகவே வீடு கட்ட போகிறாங்க. வீடு கட்டிட்டாங்கன்னா சுற்றியுமே உங்களுக்கு வீடுகளாக இருக்கும். இதுதாங்க என்ட்ரன்ஸு. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. திருப்பூர் மாவட்டத்தில் நாச்சிபாளையம் அப்படிங்கிற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. காங்கேயம் ரோட்டில் இருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. அப்புறம் நம்மளோட சேனலில் நிறைய வீடியோஸ் இது மாதிரி லோ பட்ஜெட்டில் போட்டுட்ருக்கோம். எல்லாமே ப்ளேலிஸ்ட்லேயும் உங்களுக்கு பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களுக்கு வீடியோஸை கூட நீங்கள் பார்த்துக்கலாம் பிரித்து. ரொம்ப நாள் கழித்து வீடு நம்மளோட சேனலில் போட்டிருக்கோங்க. ஏன்னா நான் போடுறது எல்லாமே 1 ஏக்கர் 2 ஏக்கர் இல்லாட்டி உங்களுக்கு பார்த்திங்கன்னா சென்ட் கணக்கில் போட்டிருந்தோம். வீடு வந்துட்டு போட்டு ரொம்ப நாள் ஆகுது. நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அதுக்காக தான் நான் இந்த வீடியோவை உங்களுக்கு போட்டிருக்கேங்க. ஸ்க்ரீன்லேயே நம்பர் வரும், அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். 1.75 சென்ட்டில் கட்டியிருக்காங்க. புது வீடுங்க. 25 லட்சம் சொல்கிறாங்க டோட்டல். அப்படியே லைனாக இதுக்கு பின்னாடி அப்படியே லைனாக வீடுகளும் கட்டிட்டாங்க. இனி வந்து டெவலப் ஆயிரும். நல்லா டெவலப் ஆயிடுச்சுன்னா விலை இன்னுமே அதிகமாயிருங்க. இதை விட கொஞ்சம் பெருசாக கட்டுற மாதிரி இருந்தாலும் இவங்க கட்டி தருவாங்க. சரி நண்பர்களே, நம்பர் பார்த்திங்கன்னா கீழே ஸ்க்ரீனில் வரும். அந்த நம்பர் கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க.